இங்கே வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நம்முடைய பெருமதிப்பிற்குரிய சர்பானந்த் சோனாவால்ஜி அவர்களாக இருந்தாலும், மரியாதைக்குரிய நம்முடைய இந்த துறையின் இணையமைச்சர் முஞ்சுபாரா மகேந்திரபாய் அவர்களாக இருந்தாலும், இந்த சித்த மருத்துவத்தின் வளர்ச்சிக்கு தங்களை மிக சிறப்பான வகையில் இன்றைக்கு உழைத்து கொண்டிருப்பவர்கள். இவர்களிடத்தில் வைக்கப்படுகிற கோரிக்கை நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் ஒரு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைவது என்பது ஒரு பெரிய அளவிலான வாய்ப்பு என்று கருதி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆளுநரிடத்தில் பல்வேறு மசோதாக்கள் கிடப்பில் இருப்பதைப் போல் சித்த மருத்துவ மசோதாவும் கிடப்பில் இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் இந்த விஷயத்தில் தலையிட்டு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் வருவதற்கு ஒன்றிய அரசு அது உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் அண்மையில் கடந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு சித்த மருத்துவ ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை இப்பொழுது தமிழ்நாட்டில் மதுரையில் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதைப் போல சித்த மருத்துவ எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டு அதுவும் திருச்சியில் அமைவது அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய முஞ்சுபா முஞ்சுபாரா மகேந்திரபாய் அவர்கள் ஒன்றிய அமைச்சர் சர்பானந்தா சோனாவால்ஜி அவர்களிடம் கலந்து பேசி இந்த இரு கோரிக்கைகளையும் தமிழ்நாட்டிற்கு நிறைவேற்றி தருவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.